Dear friends, real estate யாரெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, ஒரு சாமானியனான நாம் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன ஒரு பகிர்வு தான் உங்களோட நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா தொடர்ந்து இதில் நாம் வந்து ஏமாறாமல் ஜெயிப்பது, ஜெயித்த விஷயங்களையும் சரி, தோல்வி அடைஞ்சதையும் சரி உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் வந்து ஒரு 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 ஒருத்தர் ஒரு ஒரு விதமாக அழைக்கிறாங்களே, இது எப்படி அப்படின்னீங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு சாதாரண ஒரு டிரைவர், டெய்லர், ப்ளம்பர், எலக்ட்ரிஷியன் அல்லது ஏதோ ஒரு தச்சு வேலை, ஏதோ ஒரு ஒரு கடையில் நான் நிற்கிறேன், எனக்கு டைம் இருக்குது, சண்டே ஃப்ரீயாக இருக்கிறேன், இப்படி ஏதோ ஒன்று பார்ட் டைமாவோ ஏதோ ஒன்று நம்ம பண்ணணும்னு விரும்புகிறவங்க ரியல் எஸ்டேட் நிறைய பேர் பண்ணுறாங்களே, அதில் நீங்கள் எதுவாக மாற போகிறீங்கிறது உங்களுடைய தகுதியிலையும் உங்களுடைய திறமையை கொண்டும் நீங்கள் அதை மிளிர போகிறீங்கிறத நீங்கள் தான் தீர்மானிக்கணும். ஆனால் அதில் எல்லாரும் பண்ணலாம். ஆனால் அதில் எந்தெந்த மாதிரியான விஷயத்தில் நாம் தோக்காமல், ஓரளவு தோக்காமல், தோல்வி இல்லாமல் வெற்றி கிடையாது, எப்படி இருக்கலாங்கிறத ஒரு சின்ன வீடியோவாக நான் பகிர்றேன். இதில் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் கன்சல்டன்சி, ஏஜெண்ட், தரகர், மீடியேட்டர், மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ், புரோக்கர்ஸ், இப்படி பல வகையில் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கேரக்டராக இருக்காங்க. இதில் பெரிய பெரிய ரியல் எஸ்டேட் ஜாம்பவான்களை விட்டுருங்க. இப்போ நான் எளிமையாக உள்ள ஒரு சாதாரண ஒரு குடும்பத்து ஒரு சம்பளக்காரர், ஒரு வாரக்கூலியாளர் அல்லது தினக்கூலியாளர், மாத சம்பளக்காரர், இவருங்க ஒரு அந்த துறையில் நாம் நுழையணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு இது ஒரு ஒரு சின்ன ஒரு பகிர்ந்த ஒரு ஐடியாவாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு நிறைய ரியல் எஸ்டேட் ஏஜ கம்பெனிகளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேனல் பார்ட்னராக உங்களை கூப்பிடுவாங்க. உங்களுடைய அனுபவத்தை பொறுத்து அந்த மாதிரி விஷயத்த க சேனல் பார்ட்னராகவோ அல்லது நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஏஜெண்டாவோ நீங்கள் அதில் அவங்க உங்களுக்கு தொழில் பகிர்ந்துக்கலாம். அதில் நீங்கள் ஒரு அவங்க ஒரு அஞ்சு கேட்டகரி நாலு கேட்டகரி வச்சுருப்பாங்க. டைரக்டர், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர் அப்படி இப்படின்னு ஒரு நாலஞ்சு போஸ்டிங் வச்சுருப்பாங்க. அதில் நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு திறமையாளரோ அந்த திறமைக்கு ஏற்ற மாதிரியான பதவி கொடுப்பாங்க. அது நிறைய இடங்கள்ல ரியல் எஸ்டேட்டுகளில் நீங்கள் விளம்பரம் பார்த்துருப்பீங்க. அது அவங்ககிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணணும். ரெண்டாவது, அந்தந்த கம்பெனிகளில் நாம் போய் ஏமாறாமல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கும் இது ஒரு ஒரு மூணு நிமிஷம் வீடியோ. அடுத்த வீடியோவில் மீண்டும் உள்ளங்களை நான் போடுறேன். ஏன்னா இதில் சொல்கிறேன்.